என்ன மோனிஷா, எப்படி இருக்க? அம்மா சிறுகதை புத்தகம் கொடுத்தாங்கல்ல, அதில் சிறுகதை ஏதாவது படிச்சியா? அதில் உனக்கு பிடிச்ச சிறுகதை என்னன்னு சொல்லு.
நல்லா இருக்கேன்டா. அதுவா, அம்மா கொடுத்த புத்தகம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்க வந்து ஆ. மாதவன் என்ற ஆசிரியருடைய புத்தகத்துல முத்துக்கள் 10ன்ற தலைப்புல 10 சிறுகதை இருக்கு. அதுல வந்து வேஷம் அப்படின்ற தலைப்புல ஒரு கதை படிச்சேன். அது ரொம்ப நல்லா இருந்துச்சுடா.
வேஷமா? கதை பேரே வேஷம்னு இருக்கு.
ம்.
அப்பனா அந்த சிறுகதை நல்லா இருக்கும் போல, கொஞ்சம் சொல்லு.
இல்ல இல்ல, அப்படிலாம் சொல்லாத. ரொம்ப நல்ல சிறுகதை தான். இப்ப நான் அந்த கதை சொல்லட்டுமா? நீ கேக்குறியா?
ம், சொல்லு மோனிஷா.
வேஷம்ன்றது அதோட கதையோட தலைப்பு. அந்த கதையில எப்படின்னா, ஒரு ஊர்ல பத்மநாபன் குளம்னு ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு. ஆலமரத்துக்கு பக்கத்துல பத்மநாபன் கோவில் இருக்கு. அந்த கோயிலுக்கு சொந்தமான மண்டபம் ஒண்ணு இருக்கு. அந்த கதையில வர்ற கதாபாத்திரங்கள் யார் யார் அப்படின்னா, சிவதாஸ்னு ஒரு கதாபாத்திரம் வரா, சுபாஷினின்னு ஒரு கதாபாத்திரம் வரா. அந்த சிவதாஸ்ன்றவிட சின்ன வயசுல இருந்து வளர்த்த அவருடைய ஐயான்னு ஒருத்தர் இருக்காரு. அவரு தான் அந்த சிவதாஸை வந்து சின்ன வயசுல இருந்து வளர்த்துக்கிட்டு வராரு.
அந்த சிவதாஸ்க்கு வந்து அப்பா அம்மா இல்லையா?
அப்பா அம்மாலாம் இல்ல, அவங்க ஐயா தான் அவனை சின்ன வயசுல இருந்து வளர்த்துக்கிட்டு வராங்க. அவன் எப்படி இருப்பான்னா, ஒரு கிராமத்துல அவன் 8ஆம் வகுப்பு வரைக்கும் தான்டா படிச்சிருக்கான். ஆனா அவன் எப்படி இருப்பான்னா, படிச்சது அவன் என்னமோ நான் என்னமோ பெரிய படிப்பு படிச்சுட்டேன்ற மாதிரி அந்த ஊர்ல பந்தா காட்டிட்டு சுத்திக்கிட்டு இருப்பான். அவனோட பொழுதுபோக்கே என்னன்னா, காலையிலேயே எழுந்திருக்கிறது. காலையிலேயே எழுந்துட்டு அந்த குளத்துல போயிட்டு மூழ்கி குளிச்சுட்டு அங்க இருக்கிற இயற்கையெல்லாம் சுத்தி சுத்தி வேடிக்கை பார்த்து நின்றுட்டு இருப்பான். சுத்தி வேடிக்கை பார்த்ததுக்கு அப்புறம் என்ன செய்வான், குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவனுடைய வெள்ளை வேட்டி சட்டையை நல்லா உதறி துவைச்சி காய போட்டுட்டு கிளம்பி தலைலாம் சீவிட்டு நெத்தியில விபூதி விட்டுக்கிட்டு அந்த பத்மநாபன் ஐயாவை வணங்கிட்டு அங்க இருக்கிற மண்டபத்துல ஏதாவது காரியம் வருதான்னு வேடிக்கை பார்த்துட்டே இருப்பான். இதான் அவனோட வேலையை அவன் தினமும் பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் என்ன, ரோட்ல போற வர்றவங்கள கேலி கிண்டல் செய்யறது, ஊர் பொண்ணுங்களை பார்த்து பார்த்து சிரிக்கிறது, இதான் அவனோட வேலையாவே இருக்கு.
அவங்க ஐயா அவனை எதுவும் கேட்க மாட்டாங்களா?
எங்க அவங்க ஐயா பேச்சையே அவன் கேட்க மாட்டான். ஊர்ல பாக்குறதுக்கு நல்லா டிப்டாப்பா ட்ரெஸ் நல்லா உடைய உடுத்திக்கிட்டு நல்லா அப்படியே சுத்தி சுத்தி வருவான். ஆனா மறைஞ்சு மறைஞ்சு நிறைய அவன் வேலை செய்வான். என்ன பண்ணுவான்னா, அந்த கல்யாண மண்டபத்துல எப்பெல்லாம் காரியங்கள் வருதோ, திருமணம் நடக்குதோ, முன்ன முன்ன போயிட்டு அந்த காரியம் நடத்துற ஆள் மாதிரியே அந்த கும்பல்ல நுழைஞ்சிருவான். அந்த கும்பல்ல நுழைஞ்சி போயிட்டு விருந்து சாப்பாடு எப்ப ரெடி ஆகும், நம்ம எப்ப சாப்பிடலாம்னு உட்காந்து தெரியாம சாப்பிடலான்ற ஒரு நினைப்புலயே அவன் போவான்டா அவன். அதே மாதிரி ஒரு மலையாள வீட்டுல ஒரு கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணம் வந்து 8 மணிக்கு முகூர்த்தம் வச்சிருக்காங்க. இவன் 8 மணிக்கு முகூர்த்தம்னு சொல்லிட்டு விடிய காலையில 6 மணிக்கு எழுந்துடுறான். 6 மணிக்கு எழுந்து காலையிலேயே தினமும் அதே மாதிரி குளிச்சுட்டு கிளம்புற மாதிரி கிளம்பி அந்த மண்டபத்துல போயிட்டு சாப்பிடணுன்ட்டு முடிவு பண்ணிட்டு நல்லா விபூதியெல்லாம் விட்டுக்கிட்டு ஈரத்தலையோட தலையை சீவிட்டு கண்ணாடியை முன்னும் பின்னுமா நல்லா திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டே இருக்கான். இவன் பண்ற வேஷத்தை பார்த்துட்டு அந்த ஊர் மக்கள் எல்லாம் சிரிக்கிறாங்க. என்ன தாசு, காலையிலேயே குளிச்சுட்டு கிளம்பி நல்லா ரெடி ஆகி போறியாட்டுக்கு, ரெடியாகி போயிட்டு என்ன எங்கேயோ வேலை பார்க்க போற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. வேலை ஆனா நம்மளுக்கு தெரியும் அவன் என்ன வேலை பார்க்கவா போறான். எப்பவும் போல அந்த மண்டபத்துல போயிட்டு சாப்பாடு எப்ப போடுறாங்க, எப்ப சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரிதான் அவன் நினைச்சிட்டு போக போறான். அதே மாதிரி அந்த மண்டபத்துக்குள்ள எப்படியோ கூட்டத்தோட கூட்டமா நுழைஞ்சிட்டான்டா. அந்த கூட்டத்துல போய் நுழைஞ்ச உடனே அவங்க எல்லாத்தையும் நாதஸ்வரம் ஒரு பக்கம் வாசிக்கிறாங்க, பெரிய மேலதாளம் வாசிக்கிறாங்க, எல்லாத்தையும் ஆச்சரியமா பாக்குறான். ஏன்னா மலையாள வீட்டு கல்யாணம் ஆச்சே, அப்ப எப்படி இருக்கும், ரொம்ப ஆடம்பரமான நகைங்க ஆடைகள்லாம் உடுத்திக்கிட்டு எல்லாம் ரொம்ப வித்தியாசமா வந்திருக்காங்க. மணமேடையில பொண்ணு வரா, மாப்பிள்ளையும் வரான். பொண்ணோட ஆடைய பார்த்துட்டு சிவதாஸ் ரொம்ப ஆச்சரியப்பட்டு அப்படியே ஆச்சரியமா நிக்கிறான். மாப்பிள்ளையும் வந்த உடனே கல்யாண நிகழ்ச்சி கல்யாணம் முடிஞ்சு எல்லாரும் வணக்கம் சொல்லிட்டு போறாங்க. சிவதாஸ் வந்து அப்படியே ஆச்சரியமா அந்த பொண்ணையே பார்த்துட்டு இருக்கான். ஏன் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கானா, அந்த பொண்ணு யாருன்னா வேற யாரும் இல்லடா, அவ கூட படிச்ச சுபாஷினி தான். அவ கூட பள்ளிக்கூடத்துல ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சிருக்காங்க போல. ஒன்னா படிச்ச உடனே, ஓ நம்ம கூட படிச்ச நம்மளோட தோழி சுபாஷினியோடைய கல்யாணத்துக்கே நம்ம இன்னைக்கு வந்திருக்கோமா, எப்படியாச்சும் யார் கண்ணிலையும் படாம நம்ம வந்த வேலையை முடிச்சுட்டு தெரியாம போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் நினைச்சிட்டு இருக்கான். இதே வேலை தான் இவனுக்கு, எப்ப பாரு கல்யாணத்துக்கு போறது, தெரியாம தெரியாம சாப்பிட்டுட்டு வர்றது, இப்படியே நடந்துட்டு இருக்கான். சாப்பாடு பந்தி ஆரம்பிச்ச உடனே கூட்டத்தோட கூட்டமா அவனும் போயிடுறான். கூட்டமா போன உடனே யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுன்னு கூட்டமா பக்கத்துல பேசிக்கிட்டே அப்படியே ஜாடமாடையா போறான். போன உடனே பந்தியில எல்லாம் உக்காடுறாங்க. மலையாள வீட்டு சாப்பாடுனா எப்படி இருக்கும் சொல்லவா வேணும், நல்லா தூக்கலா இருக்கும்ல. வாழை இலை போடுறாங்க, நார்த்தங்காய் ஊறுகாய் வைக்கிறாங்க, தயிர் பச்சடி வைக்கிறாங்க, பெரிய பெரிய அப்பளம் வைக்கிறாங்க, பருப்பு சாதம் வைக்கிறாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு ரொம்ப ஆசையா இருக்கிறான். இன்னைக்கு ஒரு புடி நம்ம புடிச்சிடணும், நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பா வீட்டுக்கு போயிடணும், நம்ம ஐயா கண்ணில் மட்டும் பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்திலேயே வாழை இலையில எல்லாம் உட்காந்த உடனே நல்லா ஆர்வமா உட்காடுறான். வேட்டியெல்லாம் வரிஞ்சு கட்டிக்கிட்டு உக்காந்த உடனே அப்பளத்தெல்லாம் நொறுக்கி நல்லா சாப்பாடுல போட்டு சாப்பிடலான்ட்டு எடுத்து கிட்ட வரான். அப்புறம் என்ன, அவங்க ஐயா வந்துட்டாங்க. ஐயா வந்து டக்குன்னு இப்படி கையை பிடிச்சிட்டாரு.
அப்புறம் என்னாச்சு மோனிஷா?
அப்புறம் என்ன, அந்த சுபாஷினி, கல்யாண பொண்ணு சுபாஷினி அப்படியே ஆச்சரியமா பாக்குறா. அங்க சாப்பிட வந்தவங்க எல்லாம் தாசையே பாக்குறாங்க. தாசுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்ப அவன் அப்படியே அப்படியே நினைச்சிட்டே இருக்கான், ஐயோ நம்ம இப்ப நம்ம சாப்பிடுற நேரத்துல இப்ப நம்ம ஐயா வந்துட்டாங்களே, கையை பிடிச்சிட்டாங்களே, நம்ம கூட படிச்ச சுபாஷினி வர நம்ம என்ன நினைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சாப்பிட்றத விட்டா கஷ்டத்துல இருந்தா கூட அந்த சுபாஷினி என்ன நினைப்பான்றத அந்த ஞாபகத்திலே தான் இருக்கான். அப்ப உடனே நினைச்சு பாக்குறான் சின்ன வயசுல நடந்ததெல்லாம். ஓ, நம்ம பள்ளிக்கூடத்துல படிக்கும் போதே இவ ரொம்ப குறும்புத்தனம் பண்ணுவாளச்சே, என்ன செய்வா, வாத்தியார் பாடம் நடத்தும் போதே வாத்தியாரையும் கேலி செய்வா. அவர் கையில ஒரு குச்சி வச்சிருப்பாரு, அதை போய் உடைச்சிருவா. ஆனா சுபாஷினி இந்த மாதிரி குறும்புத்தனம் பண்ணாலும் வகுப்புல வந்து முதல் மாணவியா வருவா. படிப்புலயும் கெட்டிக்காரியா இருப்பா, குறும்புத்தனத்திலயும் இவ கெட்டிக்காரியா இருப்பா. அதெல்லாம் இவன் நினைச்சு பாக்குறான். அப்ப அவ நிறைய சின்ன வயசுல குறும்புத்தனம் பண்ணிருக்கா போல.
சிவதாஸ் கிட்ட அடிக்கடி வம்பு பண்ணுவா, இவனும் அவகிட்ட வம்பு பண்ணுவான். ஒரு நாள் வகுப்புல பாடம் நடத்திட்டு இருக்கும்போது சிவதாஸ் அவன் மேல காகிதத்தால ஒரு ராக்கெட் செஞ்சு அவன் மேல விடுறான். மேல விட்ட உடனே இவ யார் இது என் மேல ராக்கெட் விட்டது, தைரியம் இருந்தா முன்ன வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறா. அப்ப சிவதாஸ் வந்து சிரிச்சுக்கிட்டே போயிட்டு முன்ன நிக்கிறான். முன்ன நின்ன உடனே இதே மாதிரிதான் டெய்லி என்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பியா தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சுபாஷினி உடனே அழுகுறா. அழுத உடனே அச்சச்சோ சுபாஷினி அழறியா, சரி சரி அழாத, நான் விளையாட்டுக்கு தான் பண்ணேன், இதை போய் இவ்வளவு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டியே, நான் உன்னுடைய ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதுக்கப்புறம் வந்து சுபாஷினி என்ன பண்றா, ஓ நம்பிட்டியா, நான் அழுத உடனே நம்பிட்டியா, நான் சும்மா தான் பண்ணேன் அப்படின்னு சிவதாச ஒரு அடி அடிச்சுட்டு அப்படியே ஓடி போயிடுறா. அப்ப சிவதாஸ் வந்து நினைக்கிறான், இவ சின்ன வயசுலயே நம்மள ரொம்ப கேலி பண்ணுவா, கிண்டல் பண்ணுவா, நீ படிச்சு என்னதான் ஆக போற, நானும் பாக்குறேன், நீ வருங்காலத்துல என்னதான் வரப்போறேன்னு சொல்லிட்டு ரொம்ப நக்கல்தனம் பண்ணுவா. இன்னைக்கு இவ நம்மளை பார்த்துட்டா, பார்த்து ஒரு வழியா நம்மளை ஆக்க போறா, நல்லா சிரிக்க போறா அப்படின்ற அந்த பதட்டத்திலேயே இருக்கான். அவங்க ஐயா தர தர தரன்னு புடிச்சு வெளியே எடுத்துட்டு வந்து விட்டுட்டாரு. விட்ட உடனே என்ன, ஊர் மக்கள் எல்லாம் ஒன்னா வந்து கூடி நின்று அவனையே வேடிக்கை பாக்குறாங்க. வேடிக்கை பார்த்த உடனே அப்படியே தாஸ் அப்படியே என்ன சொல்றதுன்னு தெரியாம மனம் உடஞ்சு போய் நிக்கிறான். அப்புறம் கல்யாண பொண்ணு சுபாஷினி அவனை பார்த்து கேக்குறா, என்ன தாசு எங்கேயோ படிச்சுட்டு பெரிய வேலை உத்தியோகம் பார்க்க போறேன்னு நினைச்சேன், ஆனா நீ பாதியிலேயே இப்படி திருட்டு வேலை செய்யறியே, என் கல்யாணத்துல நீ திருட்டு சாப்பாடு சாப்பிட வந்திருக்கியா அப்படின்னு கேலியா பார்த்து சிரிச்சுட்டு உடனே அப்புறம் மாப்பிள்ளை கூட மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிடுறா. தாஸ் அப்படியே சோகமா, கடைசியில நம்ம சுபாஷினியே நம்ம கூட படிச்சவங்க முன்னாடியே நம்ம அசிங்கப்பட்டுட்டோம், நம்ம ஊர் மக்கள் முன்னாடி தான் நல்லா டிப்டாப்பா உடை உடுத்திக்கிட்டு வெள்ளை வேட்டி சட்டுன்னு நல்லா மரியாதையா வாழ்ந்துட்டு வந்தோம், கடைசியில இப்ப அவளே எல்லாரும் முன்னாடியும் பார்த்து சிரிச்சுட்டு நக்கலா போயிட்டா, இனிமே நம்ம என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு சோகமா அவன் வழக்கம் போல குளிப்பான்ல காலையில இந்த குளத்துக்கிட்ட அங்க வந்து உக்காந்துடுறான். சோகமா அப்படியே மாலை நேரம் ஆயிடுச்சு. அப்படியே எல்லாத்தையும் அந்த இயற்கை காட்சிகள்லாம் பாக்குறான். இடமே அமைதியா இருக்கு. காகெல்லாம் பறந்து போகுது, குருவிங்கெல்லாம் இரை தேடி போகுது, சில்லுன்னு காத்து வீசுது. அந்த இடமே பார்க்க ரொம்ப அமைதியா இருக்கு. சிவதாஸ் வந்து அப்படியே ஆலமரத்துக்கிட்ட போயிட்டு தனியா உட்காந்துருக்கான். தனியா சோகமா உட்காந்துருந்த உடனே யோசிக்கிறான், இனிமே நம்ம என்ன செய்யறது, 8ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சோம், அதையும் ஒழுங்கா படிக்கல, அதுக்கப்புறமும் எதுவும் படிக்கல, எந்த வேலைக்கும் உருப்படியா போகல, ஆனா ஊர்ல நல்ல பெரிய மனுஷன் போல சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்தோம், எல்லாரும் கொஞ்சம் மதிச்சிட்டு இருந்தாங்க. என்ன காலையிலேயே வயிற்று பொழப்புக்காக இந்த மாதிரி மண்டபத்துல கல்யாணம் நடக்கிறப்போ போய் போய் தெரியாம சாப்பிட்டுட்டு என் உடம்பு வளர்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து ஐயா பார்த்து பாதியும் கண்டுபிடிச்சிட்டாரு, என்னுடைய வேஷம்லாம் வெளி வேஷமா போயிடுச்சு, இனிமே நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோகத்துல என்ன பண்றான், அப்படியே மனம் உடஞ்சு உட்காந்துருக்கான். டக்குன்னு சில்லுன்னு அவன் மேல காத்து வீசின உடனே உடனே அவனுக்கு ஆவேசம் வருது. ஆவேசம் வந்த உடனே என்ன செய்யறான் அப்படின்னா, உடனே கட்டியிருந்த வேஷ்டி அவுத்து அப்படியே அந்த குளத்துல வீசிட்டான். குளத்துல வீசின உடனே கிடுகிடுகிடுன்னு அவனோட சட்டை பட்டனை கழட்டுறான். கழட்டுன உடனே அப்புறம் யோசிக்கிறான், இருக்கட்டும், வேஷ்டியை தான் அவுத்துட்டோம், இந்த சட்டையும் நம்ம பவுக்கணுமா, அப்படின்ட்டு அவனே அவனை தேத்திக்கிட்டு அப்புறம் தள்ள கட்டிருந்த துண்டை மட்டும் எடுத்து கோவத்துல வீசுறான். கோவத்துல வீசின உடனே அப்புறம் இனிமே நம்ம இப்படி இருக்கக்கூடாது, ஊர்ல இப்படி சுத்திக்கிட்டு ஏமாத்திட்டு வேஷம் போட்டு திரிஞ்சிட்டு இருந்தோம், இனிமே நம்ம அப்படி இருக்கக்கூடாது, கொஞ்சம் மாறணும் நம்ம நிலைமையில இருந்து, இனிமே உழைக்கணும் சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு யோசிக்கிறான். வேகமா போயிட்டு எப்பவும் வேலை வெட்டி இல்லாம சாப்பிடுற கல்யாணத்துக்கு இப்போ கிளம்புறதுக்காக போயிட்டு குளிப்பான். இப்ப எல்லாத்தையும் மறந்துட்டு இது இதோட தலை முழுகணும்னு சொல்லிட்டு அந்த குளத்துல போய் குளிக்கிறான். குளத்துல போய் குளிச்சு மூழ்கின உடனே அதுக்கப்புறம் மனம் திருந்துவான்னு நினைக்கிறேன். மாதவன் அவருடைய சிறுகதை இதான்டா. இந்த கதையை படிச்சேன், ரொம்ப நல்லா இருந்தது.
இப்போ இந்த கதையிலேருந்து உன்னோட கருத்து என்ன சொல்ற மோனிஷா?
என்ன என்ன சொல்றது சிவதாஸ் வந்து அந்த தலைப்பு நான் சொன்னேன்ல, என்ன தலைப்புன்னு நீ வித்தியாசமா இருக்குன்னு கேட்டேன்ல வேஷம்னு, உனக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேஷம்ன்ற தலைப்புக்கு ஏத்த மாதிரியே அவன் ஊர்ல இப்படியே வேஷம் போட்டு சுத்திக்கிட்டு இருந்தான். இப்ப அவனுடைய வேஷம்லாம் கிளஞ்சிருச்சு. அதனால இனிமே அப்படி இருக்கக்கூடாது, நேர்மையா சம்பாதிக்கணும், உழைக்கணும், யாரையும் கேலி கிண்டல் செய்யக்கூடாது, தன்னோட வேலையை பார்த்துட்டு சரியா இருக்கணும்னு நினைக்கிறான். இந்த கதை ரொம்ப நல்லா இருக்குல்ல, உனக்கே பிடிச்சிருக்குல்ல?
எனக்கும் பிடிச்சிருக்குதான் மோனிஷா அந்த கதை.
மாதவனுடைய கதைகள் இது போல 10 சிறுகதை எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்குடா. நம்ம அம்மாவுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கு. இன்னும் நம்ம நிறைய புத்தகம் வாங்கி படிக்கணும். நீ என்ன கதை படிச்ச? உன்னுடைய தலைப்பு என்ன? உன்னுடைய கதையை சொல்லு பாப்போம்.
நான் வந்து கல்கியோட சிறுகதையில வந்து ஒன்பது குழி நிலம், அதாவது மோனிஷா இது வந்து ஒரு நிலத்தை பத்தி இந்த கதை வந்து சொல்றாங்க. ஒன்பது குழி நிலம். இதுல வந்து கதாபாத்திரங்கள் யார் யாருன்னா, ஸ்ரீமான் சீனிவாசன் பிள்ளை, அவரோட மனைவி, அவரோட மகன் சுப்பிரமணியன், சோமசுந்தரம் பிள்ளை, அங்க வேலை பார்க்குற ரெண்டு பண்ணையாள், இவங்க தான் இதோட கதாபாத்திரங்கள்.
சொல்லு. ம்.
நாட்டாற்றங்கரைன்னு ஒரு ஆற்றங்கரை, அதுக்கும் பக்கத்தால வந்து கமலாபுரம்னு ஒரு கிராமம் உண்டு. அந்த கிராமத்துல வந்து ஸ்ரீமான் சீனிவாசன் பிள்ளை வந்து பண்ணை வச்சிருக்காரு. அவருக்கு வந்து ஆடு மாடுகளுக்கும் படையாளுங்களுக்கும் அவருக்கு வந்து பஞ்சமே கிடையாது. ஒரு நாள் என்ன பண்ணிட்டாருன்னா, அவருக்கு அவரோட வாழ்க்கை துணைவியும் வந்து ஒரு செல்வந்தர் வீட்டு பொண்ணுதான். அவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அவங்க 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 மகன் வந்து சுப்பிரமணியன் என்ன பண்றான்னா, சென்னையில வந்து ஒரு கலாசாலையில வக்கீலுக்கு வந்து படிச்சுட்டு இருக்கான்.
ம்.
ஸ்ரீமான் சீனிவாசன் பிள்ளை என்ன சொல்றாருன்னா, நீ வந்து அந்த வக்கீல் தேர்வுல வந்து தேர்வாயிட்டனா உனக்கு வந்து ஒரு மோட்டார் வாகனமும் மயிலாப்பூர்ல வந்து உனக்கு ஒரு பங்களாவும் கட்டித்தரேன்னு வாக்கு கொடுத்துறாரு. உடனே வந்து அவனும் வந்து சரிப்பான்ட்டு அங்க கல்லூரியில வந்து அவனோட வக்கீல் படிப்பு வந்து படிச்சுட்டு வரான். கொஞ்ச நாளாவே ஸ்ரீமான் சீனிவாசன் பிள்ளை 3 மாதமாவே அவருக்கு வந்து மனசுல வந்து ஒரு பெரும் கவலை இருந்தது.
என்ன கவலை?
அது என்ன கவலைன்னா, கல்யாணபுரத்துல வந்து சோமசுந்தரம் பிள்ளை அவரும் ஸ்ரீமான் சீனிவாசன் பிள்ளையும் ரொம்ப நெருங்கின உறவினர்கள்.
ம்.
இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வந்து ஒரு சின்ன மனஸ்தாபம் வந்துருது. அதனால இவங்க ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சுறாங்க, பேசிக்கிறது இல்லை. அது என்ன மனஸ்தாபம்னா, கல்யாணபுரத்துல வந்து 9 குழி நிலம்னு ஒரு நிலம் இருக்கு.
ம்.
அந்த நிலத்துல வந்து 2 தென்னை மரங்கள் இருக்கு. அந்த தென்னை மரம் வந்து ஸ்ரீமான் சீனிவாசன் பிள்ளை இதுவும் கிடையாது, சோமசுந்தரம் பிள்ளை இதுவும் கிடையாது. அது வந்து ஒரு 9 குழி நிலம், 2 வயல்களுக்கும் நடுவால இருக்கும் அந்த தென்னை மரங்கள்.
ம்.
சோமசுந்தரம் பிள்ளை ஒரு நாள் என்ன பண்ணிட்டாருன்னா, அவருக்கு வந்து தண்ணி தாகம் எடுத்த காரணத்தால அவரோட வேலையாள அனுப்பி எனக்கு வந்து இளநீர் பறிச்சுட்டு வான்னு சொல்லுவாரு.
ம்.
உடனே வந்து அந்த வேலையாளும் வந்து இளநீர் பறிக்கிறதுக்காக அந்த கல்யாணபுரத்துக்கு வந்து அந்த தென்னை மரத்துல ஏறுவான். தென்னை மரத்துல ஏறி அவன் வந்து இளநீர் மட்டும் பறிக்க மாட்டான்.
ம்.
அதோட வந்து இளநீர் பறிச்சுட்டு கீழே இறங்கி அங்க இருந்த கல்லையும் வந்து திருடிடுவான். இதை வந்து ஸ்ரீமான் சீனிவாச பிள்ளை வந்து தூரத்துல இருந்து வந்து அவர் வந்து கண்காணிச்சுட்டு இருப்பாரு. அவர் ஆளை அனுப்பி இதை போல வந்து நம்ம தென்னை மரத்துல வந்து யாரையும் வந்து இளநீர் வந்து திருடுறாங்க, அவங்கள போயிட்டு பார்த்துட்டு வான்னு ஆள் அனுப்புவாரு. ஆள் அனுப்பினோடனே என்ன பண்ணுவாருன்னா, அந்த வேலையாளும் வந்து அந்த நிலத்துக்கு வருவான். அந்த தென்னை மரத்துல இருந்து அந்த அந்த பையனை பிடிச்சிருவான். பிடிச்சி என்ன பண்ணுவான்னா, ரொம்ப போட்டு அடிச்சிருவான். அடிச்சுட்டு திருட்டுத்தனமா எதுக்கு கல்லு திருடுற, இங்க இருக்க இளநீர் எதுக்கு திருடுறன்னு கேட்பான்.
என்ன சொல்றாங்க? இளநீ மட்டும் எடுக்கலையா?
அந்த கல்லையும் தான் அவன் சேர்த்து திருடிட்டு போயிடுவான்.
ஆ.
என்ன பண்றது, அந்த கல்லையும் கிடைக்காத காரணத்தால இளநீயும் கிடைக்காம போயிடுவான் அவனுக்கு இவன் அடிச்ச அடியில.
ம். ம்.
உடனே வந்து சோமசுந்தரம் பிள்ளைகிட்ட போயிட்டு என்ன சொல்லிடுவான்னா, இதை போல வந்து நம்ம வயல்ல வந்து ஆடு மாடுகளை விட்டு மேய்ச்சிட்டாங்க, நெற்பயிர்லாம் நாசமாயிடுச்சு, தென்னை மரத்துல வந்து இளநீர் பறிக்க போனோன்னே தென்னை மரம் வந்து என்னோட தென்னை மரம், அது வந்து என்னோட வயலுன்னு சொல்றாங்கன்னு இல்லாத போலலாம் வந்து சோமசுந்தர பிள்ளைகிட்ட வந்து அந்த வேலையாள் சொல்லிடுவான். இதனை கேட்ட சோமசுந்தர பிள்ளை என்ன பண்ணுவான்னா, ஓ அப்படியா சொன்னா, உடனே வந்து நம்ம வேலையாளெல்லாம் கூப்பிட்டுட்டு போயிட்டு வேலி அடைச்சிரும், நம்ம அந்த வயல்லன்னு வேலி அடைச்சிருவான். உடனே இதை வந்து அன்றைக்கு இரவே வந்து சீனிவாச பிள்ளை பாத்துருவாரு. உடனே பார்த்துட்டு என்ன பண்ணுவாருன்னா, இவர் வந்து இவரோட ஆளுங்களுக்கு வந்து மதுவை கொடுத்து சோமசுந்தர பிள்ளை வந்து அடிச்சுட்டு வந்துருன்னு அனுப்பி விட்டுருவாரு.
ம்.
உடனே வந்து இவங்க வேலையால போயிட்டு சோமசுந்தர பிள்ளைய போயிட்டு அங்க அந்த வேலையாட்கள் எல்லாம் அடிச்சுட்டு வந்துருவாங்க. உடனே என்ன ஆகும்னா, இந்த பிரச்சனை வந்து கோர்ட்டுக்கு போகும்.
ம்.
கோர்ட்டுக்கு போனோடனே சோமசுந்தர பிள்ளை வந்து தஞ்சாவூர் கோர்ட்ல வந்து வழக்கு போடுவாரு.
ம்.
வழக்கு போட்டோன்னே இந்த வழக்கு நடந்துட்டு இருக்கும். ஒரு நாள் வந்து ரெண்டு பேரையும் கூப்பிடுவாங்க கோர்ட்ல இருந்து. ரெண்டு பேரும் போவாங்க. என்ன ஆகும்னா, சோமசுந்தர பிள்ளை வந்து அவருக்கு சாதகமா வக்கீல் வச்சிருவாரு. சீனிவாச பிள்ளைக்கு வந்து வக்கீல் கிடைக்காது. அதனால வந்து சோமசுந்தர பிள்ளைக்கு தான் இந்த நிலம்னு கோர்ட்ல வந்து உத்தரவிட்டு கொடுத்துருவாங்க. சோமசுந்தர பிள்ளையும் வந்து நிலம் வந்து நம்மளுக்கு வந்துருச்சுன்னு ஒரு ஆங்காரத்துல இருப்பாரு, சந்தோஷத்துல இருப்பாரு. சீனிவாச பிள்ளை வந்து சோகமா இருப்பாரு. உடனே என்ன பண்ணுவாருன்னா, இவர் வந்து சீனிவாச பிள்ளை வந்து சென்னையில வந்து வழக்கு போடுவாரு. நிலம் வந்து நம்மளை விட்டு போயிடுச்சு, சோமசுந்தர பிள்ளைக்கு போயிடுச்சுன்னு இவர் வந்து சென்னையில வந்து இவர் ஒரு கோர்ட்ல வந்து வழக்கு தொடுப்பாரு.
ம்.
அப்போ வந்து என்ன ஆகும்னா, இவரோட வேலையாள் சுப்பிரமணியனை வந்து நீ சென்னைக்கு போ, அங்க வந்து நம்ம பையன் வந்து வக்கீலுக்கு படிக்கிறான், நீனும் அங்க தங்கி இந்த இந்த கோர்ட்ல வந்து இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் நீ அங்கேயே இருந்து வேலை பார்த்துட்டு நிலம் வந்து நம்மளுக்கு தான் வருதா, நம்மளுக்கு தான் உறுதியாகுதா, உறுதியான பிறகு நீ வந்து இந்த ஊருக்கு திரும்புன்னு சொல்லி அனுப்பிடுவாரு. சுப்பிரமணிய பிள்ளையும் கிளம்பிடுவாரு அன்னைக்கு நைட்டு. போயிட்டு என்ன பண்ணுவாருன்னா, அதே போல வந்து கோர்ட்ல வந்து வழக்கு நடக்கும். நிலம் வந்து சோமசுந்தர பிள்ளைக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா அதை வந்து தப்பா இவருக்கு வந்து காது வந்து செவிடுன்றதால நிலம் வந்து நம்மளுக்கு தான் கிடைச்சிருச்சுன்ட்டு இவர் வந்து சந்தோஷத்துல வந்து ஒரு கடிதம் எழுதுவாரு.
ஓ.
அந்த கடிதத்துல என்னன்னா ஜெயம்னு எழுதி கொடுப்பாரு. ஏன்னா வந்து நிலம் வந்து நம்மளுக்கு தானே எழுதி கடிதம் அனுப்புவாரு. அந்த கடிதத்தை பார்த்த ஸ்ரீமான் சீனிவாச பிள்ளை என்ன பண்ணுவாருன்னா, எல்லாரையும் அவரோட வேலையாளை கூப்பிட்டு வெத்தலை பாக்கு கற்கண்டு இதெல்லாம் வச்சு வான வேடியோட வந்து வான வேடிக்கை முழங்க அந்த சந்தோஷத்துல வந்து ஊர்வலம் வருவாரு, நிலம் வந்து நம்மளுக்கு வந்துருச்சுன்னு. இதே போலயே சோமசுந்தர பிள்ளையும் வந்து வான வேடிக்கையெல்லாம் முழங்க அவரும் வந்து ஊர்வலம் வந்துட்டு இருப்பாரு. இந்த டைம்ல வந்து அந்த சத்தத்தை கேட்ட இவர் சீனிவாச பிள்ளை என்ன பண்ணுவாருன்னா, என்ன அங்கேயும் வேட்டு சத்தம் கேக்குதுன்னு சுப்பிரமணிய பிள்ளைகிட்ட சொல்லுவாரு.
ம்.
உடனே சுப்பிரமணிய பிள்ளை வந்து என்ன சொல்லுவாருன்னா, தெரியலையா அங்க என்ன நடக்குதுன்னு நம்ம இருந்து பார்க்கணும்னு சொல்லுவாரு. அந்த வழியா தபால்காரர் ஒருத்தர் போவாரு. அவர்கிட்ட என்ன சொல்லுவாருன்னா, இதை போல அங்க என்ன ஆகுது, அங்க என்ன நடக்குது, எல்லாம் வந்து சந்தோஷமா வந்துட்டு இருக்காங்களே, மகிழ்ச்சியா வராங்களே, அங்க என்னன்னு கேட்பாரு. அதுக்கு வந்து அந்த தபால்காரர் வந்து சொல்லுவாரு, அங்க வந்து சோமசுந்தரம் பிள்ளையும் அவரோட வேலையாட்களும் வந்து நிலம் வந்து அவங்களுக்கு தான் சந்தோஷமா வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாரு. உடனே வந்து சீனிவாச பிள்ளை என்ன பண்ணாருன்னா, அப்ப நிலம் வந்து நம்மளுக்கு கிடையாதா, அவரு சந்தோஷமா வராரு, இவங்க என்னன்னா இது போல சொல்றாங்களேன்னு சொல்லுவாங்க.
ம்.
உடனே வந்து இவரோட அந்த கவலையை தீர்க்கிறதுக்காக அந்த கடிதத்தை வந்து காட்டுவாரு தபால்காரங்கள்ட்ட. உடனே தபால்காரர் என்ன சொல்லுவாருன்னா, இந்த நிலம் வந்து சோமசுந்தர பிள்ளைக்கு தான் உரிமையானதுன்னு கோர்ட்ல சொல்லிருக்காங்கன்னு அதை படிச்சு காட்டுவாரு. உடனே வந்து அதை பார்த்தோன்னே சீனிவாச பிள்ளைக்கு வந்து ரொம்ப சோகமாயிடுவாரு. நிலம் வந்து நம்மளை விட்டு போயிடுச்சு, நம்ம கோர்ட்டுக்கு வேற பணம் வந்து 9,000 செலவு பண்ணி வழக்கு போட்டோமே, அப்பயும் வந்து நிலம் வந்து நம்ம கையை விட்டு போயிடுச்சுன்னு சோகமா இருப்பாரு.
ம்.
சென்னையில படிச்சுட்டு இருந்த அவரோட பையன் சுப்பிரமணியன் என்ன பண்ணுவான்னா, வீடு திரும்புவான். அந்த வக்கீல் தேர்வுல வந்து தோல்வி அடைஞ்சிருவான்.
தோல்வி அடைஞ்சிட்டானா?
அவன் வந்து அந்த பரீட்சையில வந்து தோல்வி அடைஞ்சிருவான். தோல்வி அடைஞ்சு வீட்டுக்கு திரும்புவான். திரும்பினோடனே சீனிவாச பிள்ளைக்கு வந்து ரெண்டு கவலையாயிடும். நிலமும் போயிடுச்சுன்னு கவலைப்படுவாரு, அப்புறம் நம்ம பையனும் வந்து திரும்பி வந்துட்டானே இன்னும் ரெண்டு கவலையோடையும் இருப்பாரு. உடனே வந்து இவன் என்ன பண்ணுவான்னா, இனிமே இது போலலாம் விட்டுருங்கப்பா, நிலம் வந்து நம்மளுக்கு வேணாம், அவங்க நம்ம சொந்தக்காரங்க தானே, அவங்களே வச்சுக்கிட்டோம். நம்ம வந்து இந்த கோர்ட்ல வந்து நம்ம காசி தான் போன வேஸ்டா போனது, வீணா போயிடுச்சு, நம்ம காசி 9,000 வீணா போயிடுச்சு.
ம்.
அது இல்லாம நீங்க இவ்வளோ ரொம்ப கஷ்டப்பட்டது வந்து ரொம்ப வீணா போயிடுச்சு, நிலத்தெல்லாம் விட்டுருங்கப்பா, வேணாம் நம்மளுக்கு அந்த நிலம்னு சொல்லுவாரு. சொல்லுவான் அந்த பையன். உடனே இவர் என்ன பண்ணுவாருன்னா, இவனுக்கு ஒன்றும் தெரியல, இவன் வந்து சென்னையில படிச்சதால இவனுக்கு வந்து நிலத்தை பத்திலாம் எதுவும் தெரியலன்னு சொல்லுவாரு. உடனே வந்து இது கொஞ்சம் காலம் ஒரு 2 மாசம் ஆனோடனே போயிடும். அதை வந்து அவர் மறந்துடுவாரு. ஒரு நாள் என்ன பண்ணுவாருன்னா, ஆற்றங்கரையில வந்து உக்காந்துருப்பாரு. அப்போ வந்து ஒரு பொண்ணோட சேலை வந்து அந்த தண்ணியில வந்து மிதக்கிட்டு வரும். அதோட மட்டும் இல்லாம ஒரு பொண்ணு வந்து நீச்சல் தெரியாம அதுல வந்து தண்ணியில வந்து மிதந்துட்டு வருவா. அது யாருன்னு பார்த்தா சோமசுந்தரத்தோட மகள் வந்து நீலாம்பிகை. அவளுக்கு வந்து நீச்சல் தெரியாம தண்ணியில வந்து தவறி விழுந்துருவா. விழுந்து அவ வந்து மிதந்துகிட்டே வருவா. அப்போ வந்து ஸ்ரீனிவாச பிள்ளை என்ன நினைப்பாருன்னா, ஓ இது வந்து சோமசுந்தரத்தோட மகள் தானே நினைப்பாரு. உடனே அவருக்கு ஓடும்னா, அந்த நிலமும் அந்த 9,000 செலவு பண்ண அந்த பணமும் தான் அவரோட நினைவுக்கு வரும். நம்ம காசும் வீணா போயிடுச்சு இவனால, நம்மளோட நிலமும் இவன் கைவிட்டு போயிடுச்சு, இந்த இவனோட மகள் வந்து இறந்துட்டானா அவன் கொஞ்சம் திமிரு அவனுக்கு கொஞ்சம் அடங்குமே, அதோட அவன் அமைதியாயிடுவானேன்ட்டு இவர் நினைப்பாரு. உடனே கொஞ்ச நேரம் பார்த்து அதை மறந்துட்டு அதை மறந்துடுவாரு. அந்த நிலத்தையும் மறந்துடுவாரு, அந்த 9,000 பணத்தையும் மறந்துட்டு அந்த பொண்ணோட அவர் பொண்ணோட உயிரை வந்து போயிட்டு அவரு தண்ணியில அவருக்கு கீழே குதிச்சு காப்பாத்தி அவர் வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுவாரு அந்த பொண்ணை. நம்ம பையன் தான் வக்கீலுக்கு படிச்சிருக்கானே, அவனுக்கு தெரியும்ல காப்பாத்துறதை பத்தின்ட்டு உடனே ஒரு மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போயிட்டு சேர்ப்பாங்க. சேர்த்து அவங்க வந்து அவளை வந்து உயிர் பழக்க வச்சு திரும்பி வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு வருவாங்க. அப்ப வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தோடனே இந்த செய்தி வந்து சோமசுந்தர பிள்ளை காதுக்கு வந்து போயிடும்.
ம்.
போனோடனே சோமசுந்தர பிள்ளை என்ன பண்ணுவாருன்னா, அவங்க வீட்டுல எல்லாரும் வந்து வேகமா ஓடியாருவாங்க, நம்ம மகளுக்கு இது போல ஆயிடுச்சுன்னு. ஸ்ரீனிவாச பிள்ளை வீட்டுக்கு வந்தோடனே அவரோட மகளை வந்து பார்ப்பாங்க. அவ வந்து கண் முழிச்சு இது போல சொல்லுவா, ஸ்ரீனிவாச பிள்ளை தான் வந்து என்னை காப்பாத்துனாங்க, அவங்களுக்கு தான்ப்பா நீங்க வந்து நன்றி சொல்லணும்னு சொல்லுவாரு. உடனே வந்து சோமசுந்தர பிள்ளை என்ன பண்ணுவான்னா, என்னை மன்னிச்சிரு, நான் வந்து நிலத்தை வந்து திருட்டுத்தனமா வாங்குனது உண்மைதான், இருந்தாலும் என்னை மன்னிச்சிருன்ட்டு மன்னிப்பு கேட்டுட்டு ரெண்டு பேரும் வந்து உறவினர்களா மீண்டும் வந்து பழைய உறவு வந்து மீண்டும் அவங்களுக்கு வந்து தொடரும். தொடரணுன்னே ரெண்டு பேரும் பேசிப்பாங்க, இனிமே வந்து நம்ம வந்து பிரியவே கூடாது, நம்ம உறவினர்களாகவே நீண்ட நாள் வாழணும்னு சொல்லி அதோட இந்த கதை வந்து முடிஞ்சிடும்.
ஓ, அப்படியா? இந்த கதை.
இதுல இருந்து என்ன நினைக்கிறேன்னா, இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு வந்து கெட்டதே செஞ்சாலும் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து நல்லதுதான் செய்யணும். அது போல வந்து சீனிவாச பிள்ளை வந்து சோமசுந்தர பிள்ளைக்கு நினைச்சதாலதான் அவரோட மகளை வந்து காப்பாற்ற முடிஞ்சுது. அதுவும் இல்லாம அவங்க பிரிஞ்ச பழைய உறவு வந்து அவங்களுக்கு வந்து மீண்டும் வந்து சேர்ந்துருக்கு.
ம், ரொம்ப நல்லா இருக்கு இந்த கதை.
இதே போல் நம்ம தினமும் நம்ம அம்மா கிட்ட சொல்லி நம்ம ஒரு நாளுக்கு ஒரு சிறுகதையை படிப்போம்.
எனக்கு இந்த சிறுகதை புக்கை பார்த்தோன்னே வந்து எனக்கு கதை வந்து படிக்க பிடிக்கலதான். இருந்தாலும் வந்து நான் வந்து இதை வந்து ஏதோ ஒரு சும்மா தான் படிச்சுட்டு இருந்தேன். இதோட இந்த சிறுகதை புக்கில் வந்து கல்கியோட கதையை வந்து நான் ரொம்ப வந்து ஆழமாக படிச்சதால இந்த கதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது வந்து இப்போ வந்து நம்ம ஒரு புத்தகம்னா வந்து அதை வந்து சும்மா மேலோட்டமாக பார்க்கறத விட அதை வந்து ஆழமாக படித்தாதான் நம்மளுக்கு வந்து அதோட அதில் இருக்கிறது என்னன்னு அந்த கருத்துலாம் நம்மளுக்கு புரியுன்றதால இந்த 10 கதையுமே இன்னும் எனக்கு படிக்க ரொம்ப ஆசையாக இருக்குது. இன்னும் 9 கதையை நான் திரும்பி உன்கிட்ட சொல்லுவேன். நீனும் அந்த கதையை கேட்கணும் மோனிஷா.
ம், சரிடா. நானும் அடுத்த சிறுகதையை படிச்சுட்டு வந்து உன்கிட்ட சொல்கிறேன்.
நான் வந்து அம்மாவுக்கு தான் வந்து ரொம்ப நன்றி சொல்லணும்னு இருக்கேன். இது வரைக்கும் நான் கதைலாம் படிச்சதில்லை. நான் வந்து சின்ன வயசுல தான் எங்கள் ஸ்கூலில் படிச்சிருக்கேன். அதோட வந்து காலேஜ் சேர்ந்தோடனே ஃபஸ்ட் இயரில் வந்து சிறுகதை வந்து வந்தது, முதலாம் ஆண்டில் வந்தது. அது வந்து ஆன்லைனில் போனதால என்னால் படிக்க முடியல. இப்போ வந்து இந்த அம்மா வந்து புத்தகமாக கொடுத்தோன்னே வந்து இந்த சிறுகதையை படித்தோன்னே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதே போல் இன்னும் நிறைய சிறுகதை புத்தகத்தை வந்து எனக்கு வாசிக்கணும்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் நிறைய சிறுகதை புக்கை வந்து நான் தேடி படிப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நிறையா சிறுகதை படிப்பேன். அதை நான் உங்கள் ஒன்னிட்ட மட்டும் சொல்கிறது இல்லாமல் நம்ம நண்பர்கள்ட்டையும் நல்லா நான் சொல்லுவேன்.
ம், சரிடா. இனிமே அடுத்த நாள் நீயும் ஒரு சிறுகதை படிச்சுட்டு சொல்லு, நானும் படிக்கிறேன். இந்த சிறுகதையை வந்து நம்ம படிக்கிறதுக்கு காரணமாக இருந்த நம்மளோட தமிழியல் துறை கல்பனா அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி.
அது மட்டும் இல்லாமல் பல் ஊடகத்துறை பேராசிரியருக்கும் ஏற்பாடு செய்த ஐயா அவர்களுக்கும் நாங்கள் வந்து நன்றியை சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.